வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் சமூக ஆர்வலர் பசுமை சீனிவாசன். ஒரு முக்கியமான பதிவு. கடந்த சில மாதங்களாக இந்தியாவில் பல தொழிலதிபர்களிடமிருந்து பல லட்சம் கோடி ரூபாய் பணம் பதுக்கியதாகவும், அதேபோல் சமீபத்தில் ஒரு நீதிபதி வீட்டில் நூறு கோடி ரூபாய் இருந்ததாகவும் எரிந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், இப்படி தம் இந்தியா முழுவதும் பல்வேறு இடங்களிலே பணங்கள், பதுக்கல் பணம், ஊழல் பணம், கள்ளப்பணம், பினாமி பெயரில் உள்ள பணம், இப்படி இந்த ஐநூறு நோட்டுகள் எல்லாம் இன்றைக்கு அடைத்து வைத்திருக்கிறார்கள். இந்தியாவில் அறுபது சதவீதத்துக்கு மேற்பட்ட பணங்கள் புழக்கத்துக்கே வரவில்லை. ஆகையால் த இந்திய அரசு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த ஐநூறு நோட்டுகளில் காலாவதி தேதி அச்சடிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வருடமும் அதை மாற்றும் முறையை அமல்படுத்தினால் நிச்சயமாக இந்த பணங்கள் முழுவதும் வெளியே வரும். அப்போது அந்த பணத்தை கணக்கு கொண்டு வரலாம். அனைத்து வங்கிகளும் கொடுத்து புதிய நோட்டு பெறுகின்ற போது கண்டிப்பாக அது கணக்குக்கு வந்துவிடும். நாடும் வளர்ச்சியடையும், வருமானமும் பெருகும். ஆகையால் ஏதோ ஒரு வகையில் அந்த பணத்தை தங்கத்தை வாங்குவார்கள். அது ஏதோ ஒரு பொருளாக வாங்கும்போது அதனால் பல வியாபாரிகள் பயனடைவார்கள். இதனால் அதை சார்ந்திருக்கின்ற மறைமுக நேர்முக அவர்களும் பயனடைவார்கள். ஆகையால் மத்திய அரசு இதனை போர்க்கால அடிப்படையிலே செயல்படுத்த வேண்டும். எந்த விதமான தயவு தாட்சணியம் இல்லாமல் எல்லா அரசியல்வாதிகளும் இன்றைக்கு பல அரசியல்வாதிகள் பல லட்சம் கோடிகளை பணமாக பதுக்கி வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக காலாவதி தேதி அச்சடிக்கப்பட்டால் அந்த பணம் வருடம் முழுவதும் பேங்குக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆகையால் இத்தகைய முறையை அமுல்படுத்த வேண்டும். அரசு இதை தைரியத்தோடு செய்தால் நிச்சயமாக இந்த பதுக்கல் பணம், ஊழல் பணம் அத்தனையும் வெளியே வரும். காரணம், வருடக்கணக்கில் பூமியிலே புதைத்து வைப்பது, லாக்கரில் அடைத்து வைப்பது, பதினைந்து வயது பதினைந்து வருடம் பத்து வருடம் கட்டு கடித்து கழித்து எடுத்துக்கொள்ளலாம் என்ற நினைப்பு தற்போது உள்ளது. அதே வருட வருடம் குறிப்பிட்ட தேதியில் மாற்றி ஆக வேண்டும் என்றால் அந்த பணம் முழுவதும் எங்கும் பதுக்கவோ ஒழிக்கவோ முடியாது. ஆகையால் அந்த பணத்துக்கு நடமாட்டம் ஏற்படும். ஆகையால் அதை அசையாத பணமாக இருப்பதை விட அசையும் பணமாக அதை மாற்றிவிட ஒரே ஐடியா இது மட்டும்தான். ஆகையால் இந்திய அரசு இதை பரிசீலனை செய்து இதை அமல்படுத்தினாலே போதும், அரசுக்கு பல லட்சம் கோடி வருமானமாக கிடைக்கும், ஏழைகளும் குறைவார்கள். இதனால் நிறைய வருமானம் மக்களுக்கு கிடைக்கும். காரணம், இன்றைக்கு பணம் இருக்குதுன்ற ஒரே காரணத்துக்காக பல லட்சங்களை, கோடிகளை, பல்லாயிரக்கணக்கான கோடிகளை பணங்களை அங்கங்கே லாக்கர்களிலும் அங்கே இங்கேயும் வீட்டுக்கு அடியிலும் மேலேயும் தனித்தனியாக லாக்கர் அமைத்து பணத்தைகளை பதுக்கிறார்கள். தொழிலதிபர்களும் எத்தனையோ பேர் இந்த பணத்தை பதுக்கிறார்கள். இதிலிருந்து இந்த பணத்துக்கு விடுதலை கொடுத்து இதை மக்களிடம் சென்று சேர மத்திய அரசாங்கம் இதை செய்ய வேண்டும் என இந்த நல்ல நேரத்திலே உலக பசுமை பாதுகாப்பு கட்சியின் சார்பிலே மாண்புமிகு மத்திய அரசு அவர்களுக்கும் ரிசர்வ் வங்கி அவர்களுக்கும் இந்த நல்ல ஒரு யோசனையை தெரிவித்துள்ளேன். ஆகையால் இதை அரசு பின்பற்ற பின்பற்றினால் நிச்சயமாக ஏழைகள் இந்தியாவில் இருக்க மாட்டார்கள் என்பதுதான் இதனுடைய ஒட்டுமொத்த சாராம்சம். ஆகையால் இதை பரிசீலனை செய்ய வேண்டும் என மாண்புமிகு மத்திய அரசு கோரிக்கை வைக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.